விழித்திருக்கும் போது காண்பது நாம் தரிசனம் என்று சொல்கிறோம். இப்படியாக கர்த்தருடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் இருந்து ஆலோசனைகளை தாவீதையா பெற்றிருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும். கர்த்தருடைய ஆலோசனைகள் மகா பெரியவைகள். கர்த்தர் பெரியவர், அவருடைய ஆலோசனைகள் எண்ணற்றது. கடற்கரை மணலை போல கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறார். கர்த்தரிடத்தில் தாவீதையா சொல்லுகிறார், நான் விழிக்கும் போதும் உம்முடைய சமூகத்தில் இருந்தேன் என்று. அதாவது இதன் பொருள் என்னவென்றால், இரண்டும் ஒரே வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய ஆலோசனைகளை அவர் தூங்கும் பொழுது கனவில் கர்த்தரிடத்தில் பெற்றுக் கொள்கிறார். தரிசனங்கள் மூலமாக கர்த்தர் பேசி கனவில் அவர் தெரிந்து கொள்கிறார். அவருடைய ஆலோசனைகள் எண்ணற்றது என்று சொல்கிறார். அதன் பின்பு நான் விழித்துக் கொண்டேன், ஆனாலும் இன்னும் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறேன். இரண்டு காரியங்கள் இங்கு தெரிகிறது. ஒன்று, தூங்கும் போதும் கனவில் கர்த்தரிடத்தில் ஆலோசனைகளை தாவீதையா பெற்றிருக்கிறார். தீர்க்க தரிசனங்களாக, அதாவது கனவு சொப்பனம் என்று சொல்வது போல கனவாக சொப்பனமாக பெற்றிருக்கிறார். விழித்திருக்கும் போது தரிசனம், விழித்திருக்கும் போது காண்பது நாம் தரிசனம் என்று சொல்கிறோம். இப்படியாக கர்த்தருடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் இருந்து ஆலோசனைகளை தாவீதையா பெற்றிருக்கிறார். அதை தான் இங்கு கொடுத்திருக்கிறார். உறங்கும் போதும் உன்னுடைய ஆலோசனைகள் கிடைக்கும், விழித்திருக்கும் போதும் கர்த்தருடைய ஆலோசனைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெளிவாக இங்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். இதன் பொருள் என்னவாக இருக்கிறது? கர்த்தர் எப்பொழுதும் நமக்கு ஆலோசனை தந்து நல்வழிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் பெரியவர். நாம் எவ்வளவு ஆலோசனைகளை வேண்டும் என்றாலும் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தருடைய சித்தத்தின்படி நடப்பதே முக்கியம். அதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும் போது கர்த்தர் நிச்சயம் நமக்கு தருவார். ஆலோசனைகளை தந்து நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நம்மை செய்ய வைத்து சரியான பாதையில் நம்மை நடத்துவார். அதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் ஆலோசனைகளை கேட்டுதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் கர்த்தரை நமக்கு தருவார். அதனால் நாம் எப்பொழுதும் அதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் துன்மார்க்கனை அழித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் துன்மார்க்கர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்றால் துன்மார்க்கர் யார்? இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கர் என்று சொல்லும் போது பாவம் செய்கிறவர்கள், மீறுதல் செய்கிறவர்கள் எல்லோரையும் துன்மார்க்கர் என்று சொல்லலாம். ஆனால் அழிவுக்கு நேரானவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற அப்படிப்பட்ட துன்மார்க்கர் யார் என்றால் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிறவர்கள். ஒரு மனிதனுடைய பாவம் என்பது துவக்கத்தில் ஒரு நல்ல மனிதனுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பம் விளைவித்து அவர்களை தூஷித்து இப்படியாக சிலர் பாவம் செய்ய தொடங்குவார்கள். அவர்களுடைய கர்வம் அதிகமாக அதிகமாக, பெருமை அதிகமாக, அவர்கள் கடைசியில் பார்த்தால் கர்த்தரையே தூஷிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட ஆரம்பிப்பார்கள். மனதறிந்து, அறியாமல் செய்தால் கர்த்தர் மன்னிப்பார். மனதறிந்தே வேண்டும் என்று கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஊழியத்துக்கு விரோதமாக இப்படியெல்லாம் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அழித்து போடுவதே நலமாயிருக்கும். அது அவர்களுக்கும் நல்லது, மற்ற சமுதாயத்தினருக்கும் நல்லது. இதைதான் இங்கு தாவீதையா சொல்லியிருக்கிறார். சரி, துன்மார்க்கரை அழித்து விட்டால் நலமாயிருக்கும். அந்த காலத்தில் நாம் ஆவிக்குரிய யுத்தம் செய்து அவர்களை அழித்து விட முடியாது. அதாவது ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால், அவன் தொடர்ந்து அதிக அதிகமாய் பாவம் செய்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளே. இப்படி இருக்க ஒரு மனிதன் அதிக அதிகமாய் பாவம் செய்து கர்த்தருக்கு தெரியும் இந்த ஆத்துமா மனம் திரும்பும், இந்த ஆத்துமா மனம் திரும்பாது என்று. ஒரு சிலர் பாவத்தில் ஊறி போயிருப்பார்கள், அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கள் இருந்து பூமியில் இருக்க இருக்க அவர்களுடைய அக்கிரமங்கள் அதிகமாகும். கர்த்தர் ஏன் அவர்களை வைத்திருக்கிறார் என்றால், அவர்கள் செய்த நன்மைக்கேற்ற பலனாக அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய ஆரம்ப காலத்தில், சிறு வயதில், ஆரம்ப காலத்தில் வாழ்க்கையில் அவர்கள் செய்த நன்மைக்காக அவர்கள் ஜீவனை கர்த்தர் விட்டு வைத்திருப்பார். ஆனால் அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். அப்படிப்பட்ட துன்மார்க்கர் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு தாங்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டே இருப்பார்கள். கர்த்தருடைய காரியங்களை தடை செய்வார்கள். எந்த காரியம் நாம் செய்ய போனாலும், ஊழியம் செய்ய போனாலும், சபை கூடினாலும், ஆராதித்தாலும், ஜெபித்தாலும் எல்லாவற்றிற்கும் முட்டுக்கட்டையாக வந்து நிற்பார்கள். செய்யக்கூடாது என்று தடை செய்வார்கள். அவர்கள் துன்மார்க்கர் என்று கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் அவர்கள் செய்த நன்மைக்கு ஏற்ற நீதியை கொடுக்கும்படியாக அவர்களை உயிர் வாழ வைத்திருப்பார். ஏனென்றால் அவர்கள் வாழ்நாள் முடிந்ததும் பாதாளத்தில் போடப்படுவார்கள். இவ்வுலகத்தில் செய்த நன்மைக்கு அவர்களுக்கு பதில் நன்மை அவர்கள் பெற வேண்டும். அதனால் கர்த்தருடைய நீதி நிமித்தம் அவர்கள் பூமியில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் கர்த்தருடைய சேனைக்கு துன்பம் விளைவிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அழிந்து போனால் நலமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதாவது திருந்தாத மனிதர்கள், இனி திருந்த மாட்டார்கள் என்ற நிலையில் இருப்பவர்கள். முக்கியமாக இந்த முடிவை எந்த மனிதர்களாகிய நாமும் எடுக்க முடியாது. இந்த மனிதனை பார்த்து இவன் திருந்துவான், இவன் திருந்த மாட்டான் என்று நாம் முடிவு செய்யக்கூடாது. அது நமக்கு தெரியாது, நமக்கு முடியாத காரியம். கர்த்தர் வெளிப்படுத்தினால் ஒழிய, கர்த்தர் சொன்னால் ஒழிய நாம முடிவு செய்யக்கூடாது. எவ்வளவு பெரிய ஞானியாயிருந்தாலும் முடிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் எவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அவர்கள் பரலோகத்திற்கு வருவார்கள், மனம் திரும்புவார்கள். எவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள். அதாவது இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் பிறர்க்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்த காரியங்களுக்கு எதிராக நிற்பார்கள். கடைசியில் அவர்கள் நித்திய ஜீவனை அடைய முடியாமல் பாதாளத்திற்கு போடப்படுவார்கள். ஆனால் திருந்த கூடியவர்கள், திருந்தும் மனநிலை உடையவர்களை கர்த்தரே அறிவார். நாம எந்த முடிவும் செய்யக்கூடாது. அதை நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட துன்மார்க்கர் அழிந்து போனால் நலமாயிருக்கும். துன்மார்க்கர் அழிவதினால் நீதி செழிக்கும், நீதிமான்கள் வளருவார்கள், வாழ்வார்கள். அது நன்மையாயிருக்கும். இந்த யார் துன்மார்க்கன், யார் நீதிமான், யாருடைய செயல்கள் சரி, யாருடைய செயல்கள் தவறு என்று எந்த மனிதனையும் இன்னொரு மனிதன் நியாயம் தீர்க்க கூடாது. இது கர்த்தருடைய செயலாய் இருக்கிறது. இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம ஒரு மனிதனை இவன் துன்மார்க்கன், இவன் நீதிமான் என்று சொல்லக்கூடாது. அது நம்மால் நிர்ணயிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, நம்மால் சொல்ல முடியாது. ஒருவேளை ஆவிக்குரிய பல வரங்கள் இருக்கிறது. ஆவிக்குரிய வரங்கள் இருக்கும்போது கண்டுபிடிக்கலாம் என்றாலும் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படவில்லை இன்னும். அப்படி இருக்க நாம் அதை செய்யக்கூடாது. நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட பின்பு அதை செய்யலாம். அது நித்திய ஜீவனில். இப்பொழுது முடியாது. அதனால் இப்பொழுது நாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் வாய்ப்பு இன்னும் இருக்கிறது. உயிரோடு இருக்கிற மனிதர்களுக்கு இன்னும் வாழ்நாள் இருக்கிறது. அந்த நாட்களில் அவர்கள் நல்லவர்களாகவும் மாறலாம், கெட்டவர்களாகவும் மாறலாம், எப்படியும் வாழலாம். அதை குறித்து நமக்கு தெரியாது. கர்த்தர் சொன்னால் ஒழிய, கர்த்தர் நம்மிடத்தில் பேசி இவன் துன்மார்க்கன், இவனோடு சேராதே என்று சொன்னால் நாம் அவர்களை விட்டு ஒதுங்கி வரலாம், தவறில்லை. ஆனாலும் நாம போய் அவர்களிடத்தில் சொல்லக்கூடாது. அதனால் நம் வாயிலிருந்து யாரையும் துன்மார்க்கன், நீதிமான் என்று நியாய தீர்ப்பு கொடுக்க கூடாது. நம் நண்பர்களிடம் பேசக்கூடாது. இவன் மோசமானவன், இவன் தவறானவன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. நல்லவர் என்றும் சொல்லக்கூடாது. அவர்களிடத்தில் நற்கிரியைகளை கண்டேன் என்று சொல்லலாம், நல்லவன் இவன் அப்படி என்று சொல்லவும் கூடாது. ஏனென்றால் அந்த அதிகாரமும் நமக்கு இல்லை. யார் அறிவார்? இருதயத்தின் ஆழங்களை அறிந்து ஆராய்ந்து சொல்லுகிறவர் நம் தேவன் ஒருவரே. அவருக்கே சகலமும் தெரியும். அல்லேலூயா.
துன்மார்க்கர் அழிக்கப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வயலில் பயிர்களும் இருக்கிறது, களை செடிகளும் வளர்கிறது. அப்படி இருக்கும்போது களை செடிகளை எல்லாம் பிடுங்கி எடுத்து விட்டால் அந்த பயிர் நன்றாக செழித்து வளரும். ஏனென்றால் அந்த செடிக்கு சேர வேண்டிய சத்துக்களை எல்லாம் இந்த களை செடிகள் உறிஞ்சு கொண்டு இருக்கும். அதனால் இப்படி நடக்கும். அதற்கு இடம் கொடாமல் நாம் அந்த களை செடிகளை எடுத்து விடும் பொழுது அந்த நல்ல பயிர் விளையும். அது போலதான் மனிதர்களும் துன்மார்க்கர் தீயவர்கள் அழிக்கப்படும் பொழுது, அதாவது மிக கொடிய தீயவர்கள் அழிக்கப்படும் பொழுது, திருந்த மாட்டார்கள் என்ற நிலையில் மிக அதிகமான பாவம் செய்கிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமானவர்கள் அழிக்கப்படும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் செழிப்பாய் வாழ முடியும். அவர்கள் தங்கள் காரியங்களை தடையில்லாமல் செய்ய முடியும். கர்த்தருடைய ஊழியம் செழிக்கும். கர்த்தருடைய ஆத்தும அறுவடை அதிகமாகும். இப்படிப்பட்ட நற்காரியங்கள் எல்லாம் நடக்கும். துன்மார்க்கனை கர்த்தர் அழித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இரத்த பிரியரே, என்னை விட்டு அகன்று போங்கள், என்னை விட்டு அகன்று போங்கள். இரத்த பிரியர் அகன்று போக வேண்டும். இதை நாம் சற்று கவனிப்போம். இரத்த பிரியர் என்றால் கொலை செய்கிறவர்கள், யாரையும் வெட்டி கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், அழிக்க நினைப்பவர்கள். அதாவது துன்மார்க்கர் பலர் இருப்பார்கள். இரத்தம் சிந்துதலே வேலையாக இருக்கும். சண்டையிடுவது, பிறர் மனதை காயப்படுத்துவதும் இரத்த பிரியர் தான். அதுவும் சண்டைதான், அதுவும் கொலைதான். ஒருவர் இருதயத்தை உடைப்பதும் ஒரு கொலை செய்வதற்கு சமம். ஒரு மனிதனின் மனதை காயப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்துவதும் கொலை செய்வதற்கு சமம். அப்படிப்பட்டவர்களை இரத்த பிரியர் என்று சொல்லப்படுவார்கள். அதே போல ஒரு மனிதனை கொலை செய்வது, சுட்டுக் கொல்வது, அடிப்பது, கொடுமைப்படுத்துவது போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் தான் இரத்த பிரியர். இப்படிப்பட்டவர்கள் என்னை விட்டு அகன்று போங்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்மோடு இருக்கும் பொழுது நம்மால் எந்த காரியத்தையும் செய்வது, நற்காரியங்கள் செய்வது மிகவும் கடினம். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுவதுதான் நமக்கு நல்லது. துன்மார்க்கர் அழிக்கப்பட வேண்டும் என்பது நியாயமான காரியம், அது அநியாயம் அல்ல. துன்மார்க்கர் என்பவர்கள் உச்சக்கட்ட பாவத்தை செய்கிறவர்கள். கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஊழியத்திற்கும் எதிரடையாய் நின்று செயல்படுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறார்.
அவர்கள் ஏன் அழிக்கப்பட வேண்டும் என்றால், அவர்கள் கர்த்தரையே பாய்க்கிறார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள். அதாவது சனகரீப் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒரு தேசத்தின் படை தளபதியாய் இருந்தான். அவன் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து கர்த்தரை தூஷித்தான். அதே போல கோலியாத்தும் கர்த்தரை தூஷித்தான், கர்த்தருடைய ஜனத்தை தூஷித்தான். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிப்பது என்பது அவர்களுடைய பாவத்தின் வழியாய் இருக்கிறது. கடைசியில் அவர்கள் கர்த்தரையே தூஷிக்க தொடங்குகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அன்றன்றே அழிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கோலியாத் வந்து நாற்பது நாள் அவன் வந்து கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக, சவுல் ராஜாவின் தலைமையில் இருந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து அவன் தூஷித்துக் கொண்டிருந்தான். கர்த்தருடைய சேனையை கர்த்தரை தூஷித்தான். தாவீதையா வந்து ஒரு கூழாங்கல்லால் அவனை வீழ்த்தி போட்டார். கர்த்தருடைய ஆவியானவரே இந்த பெரிய காரியத்தை செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. அடுத்தது இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்த சனகரீப். அவன் தூஷித்த அதே நாளில் அவன் கொல்லப்பட்டான். அவன் கர்த்தருக்கு விரோதமாய் வாயை திறந்தான், அநியாயமாய் அக்கிரமமாய் பேசினான், அவன் துன்மார்க்கனாய் இருந்தான். கர்த்தர் அன்றே அவனை அழித்து போட்டார். அவன் திரும்பி வரவே இல்லை இஸ்ரவேல் தேசத்திற்கு. வந்த பொழுதும் யுத்தம் செய்யவில்லை. இப்படியாக கர்த்தர் அவனை முடித்து போட்டார். கர்த்தருக்கு விரோதமாய் ஒருவன் வாயை திறந்து பேசினால் அவனுடைய பாவத்தின் முழுமை அடைந்தது, அவன் பாவம் முழுமை அடைந்தது என்று பொருள். ஒரு மனிதனின் பாவம் கர்த்தரை தூஷிப்பதில் முழுமை அடைந்து விடுகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு முடிவை கொடுத்து விடுகிறார். அவன் மரணம் அடைய நேரிடுகிறது. இதுதான் யாக்கோபு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் முழுமையடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று. இப்படியாக கர்த்தருக்கு விரோதமாய் துன்மார்க்கமாய் நடக்கிறவர்கள், கர்த்தரை பாய்க்கிறவர்கள் அழிக்கப்பட்டு போக வேண்டும். கர்த்தரையே அவர்கள் பாய்க்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை குறித்து துன்மார்க்கமாய் பேசுகிறார்கள். கர்த்தருக்கு விரோதமான வார்த்தைகள். கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர், அவரை துன்மார்க்கமாய் பேசுகிறார்கள், தவறாய் பேசுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அழிக்கப்பட வேண்டும். அவர்கள் அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் சத்துருக்களாகி கர்த்தருடைய நாமத்தை வீணாய் வழங்குகிறார்கள்.
கர்த்தருடைய பெயரை கெடுக்கிறார்கள். ஒரு மனித வாழ்வின் வெற்றிகரமான வாழ்க்கை என்றால் அது கர்த்தருடைய மகிமைக்காய் வாழ்ந்து முடிக்கும் வாழ்க்கையாய் இருக்கிறது. பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தருக்கு மகிமையை ஏற்படுத்துகிற மனிதனாய் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாய் இருக்கிறது. உதாரணத்திற்கு பல பரிசுத்தவான்களை சொல்லலாம். கிரஹாம் ஸ்டெயின் போன்ற இரத்த சாட்சிகள், அன்னை தெரசா அம்மா போன்ற பெரியோர்கள், இப்படிப்பட்ட எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் கர்த்தருக்கு மகிமையை சேர்க்க வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் இருந்தது. அதே போல நாமும் வாழ வேண்டும். இதற்கு எதிரிடையான ஒரு செயல் என்னவென்றால், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுவது என்றால் கர்த்தருடைய பெயரை கெடுப்பது. கர்த்தருடைய பெயரை வைத்துக் கொண்டு அவர் பெயரை கெடுக்கும்படியாக கிறிஸ்தவர்கள் என்றால் கேவலமாக பேசும் அளவுக்கு தவறான வாழ்க்கை வாழ்வது, பாவம் செய்வது, பணத்தாசை பிடித்து திரிவது, பதவி ஆசை பிடித்து திரிவது போன்ற பலவித துன்மார்க்க செயல்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத பெருமை, சுயநலம் போன்ற காரியங்களை வைத்துக் கொண்டு அதுவே வாழ்க்கை என்று வாழ்கிறார்கள் அல்லவா? நான் கிறிஸ்தவன் என்றும் போதகர் என்றும் ஊழியக்காரன் என்றும் பலவித பட்டங்களை வைத்துக் கொண்டு இப்படியாக செய்கிறவர்கள் கர்த்தருடைய பெயரை வீணாய் கெடுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அழிக்கப்பட வேண்டும், நிச்சயம் அழிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் திருந்தாத நிலைக்கு வந்து விட்டார்கள். மனம் திரும்பவே மாட்டார்கள் என்ற நிலையில் இருக்கிறவர்களே அழிக்கப்பட வேண்டியவர்கள். தீமையை அகற்றி நன்மையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தருக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.